வணக்கம். இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, thani oruvan பார்ட் டூ சார்ந்த அடுத்த கட்ட அப்டேட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா, உங்களுக்கு பெரிய டாபிக் தாங்க இந்த thani oruvan part two announcement video இருக்குல்ல, இதை தான் முழுக்க முழுக்க டீகோட் பண்ண போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்களில் பிரதானமான படங்கள், ரொம்ப முக்கியமான படங்கள் பட்டியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பிரதானமாக நிற்கிறது thani oruvan படம். என்ன படங்க! அதான் மோகன் ராஜா அவர்களால் இப்படி ஒரு படம் எடுக்க முடியுமான்னு எல்லாருமே வாய் பொளந்து பார்த்தாங்க. அப்பேற்பட்ட படம் இப்போ வரைக்கும் பல பேரால நம்ப முடியல. குறிப்பாக மோகன் ராஜா அவர்களுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிடுவாங்களே, அவங்களாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்க விஷயம் கண்டிப்பாக இவரோட கைவண்ணமாக இருக்காது அதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் படத்தோட டைரக்டர் அவர் தான், செதுக்குனது அவர் தான், ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு புரிஞ்சிருக்கும். ஓகே, அப்பேற்பட்ட அந்த க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த க்ரூ இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க, thani oruvan பார்ட் டூ படம் கன்ஃபார்ம்னு சொல்லிட்டு. இந்த புதிய படத்தோட இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எழுதி இயக்குறது மோகன் ராஜா அவர்கள். இதில் நடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்கள், நயன்தாரா அவர்கள். ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து அதே டீம். ப்ரொடியூஸ் பண்ணுறது அதே நிறுவனம் தாங்க, ஏஜிஎஸ். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் thani oruvan first part produce பண்ணியிருந்தாங்களே, அதே கல்பாத்திய சகோரம் அவர்கள் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. மோகன் ராஜா அவர்களோட கணக்குப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏஜிஎஸ்க்காக அவர் பண்ண போகிற மூணாவது படம் இது. நான்காவது முறையாக நயன்தாரா அவர்களோடு சேர்ந்தவர் ஒர்க் பண்ண போகிறாரு. ஏழாவது முறையாக அவரோட தம்பி ஜெயம் ரவி அவர்கள் இருக்காங்களே, அவர் கூட சேர்றாரு. இவரோட பதினோராவது படம் தான் இந்த thani oruvan two. எதிர்பார்ப்பு இப்போதான் அப்படியே ஸ்லைட்டாக மேலே போக ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த thani oruvan முதல் பாகம் இருக்குல்ல, அதில் நீங்கள் எந்த ஒரு கேரக்டரை மறந்தாலும் மறந்துடுவீங்க, இந்த ஒரு கேரக்டரை மறக்கவே மாட்டீங்க. ஓப்பனாக சொல்கிறேனே, thani oruvan படம் அந்தளவுக்கு மேசிவான ஹிட் அடிக்க பிரதான காரணமே இந்த ஒரு கேரக்டர் தான், சித்தார்த் அபிமன்யு. பழனின்ற அந்த ஒரிஜினல் கேரக்டர் நேம் அது அப்படியே மாறி சித்தார்த் அபிமன்யுன்னு ஒரு மிகப்பெரிய ஏவில் கேரக்டரா இந்த வில்லன் கேரக்டரை போர்ட்ரே பண்ணியிருப்பாரு நம்ம மோகன் ராஜா அவர்கள். என்ன பர்ஃபார்மன்ஸுங்க அரவிந்த் சாமி அவர்கள் இந்த படத்தில். அதோ ஒரு வாய்ஸ் இருக்குல்ல, அது இன்னும் கூடுதல் ப்ளஸ் ஆவராக அமைஞ்சிடுது. அந்த வாய்ஸ்ல ஒரு சாதாரணமாக ரெண்டு மூணு வார்த்தைகளை சொன்னாலே அது ஏதோ ஒரு யூனிக்கான டயலாக் மாதிரி மாறி நிற்குது. இந்த படத்துல எந்த அளவுக்கு தன்னால ஸ்கோர் பண்ண முடியுமோ ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. ஜெயம் ரவி அவர்களை விட, ஏன்னா அந்த படத்துல ப்ரொட்டகனிஸ்ட் ஜெயம் ரவி தான், ஆனா அவரை விட இந்த வில்லன் கேரக்டர்லாம் தூக்கி வச்சு பேசினாங்க. நான் இப்போ அரவிந்த் சாமி அவர்கள் இப்படி ஒரு கம்பேக்கை கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட அந்த கேரக்டர் இருக்குல்ல, இந்த கேரக்டர் டிசைன் பண்ண ஸ்ட்ரக்சரே பார்த்தீங்கன்னா இந்த இலுமினாட்டிஸ் பேஸ் பண்ணியிருக்கு பாருங்க, இந்த கான்ஸ்பிரசி தியரியெல்லாம் அதை உருவகமாக வச்சு தான் இந்த ஒரு கேரக்டரையே அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல மோகன்ராஜ் அவர்கள் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. இந்த கான்ஸ்பிரசி தியரியை நம்புறவங்க மத்தியில பேசப்படுறது இந்த உலகத்தை ஆளணும்ப்பா, அப்பேற்பட்ட நபர்களை நம்ம இலுமினாட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். அந்த வகையில தான் இந்த ஒரு வில்லன் கேரக்டரும் போர்ட்ரே பண்ணப்பட்டிருக்கோம். ஸோ மோகன்ராஜா அவர்கள் மறைமுகமா இலுமினாட்டி சார்ந்து இந்த படத்துல பேசியிருக்காருன்னு சில பேர் வீடியோஸே போட்டிருந்தாங்க. இந்த யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சில பேர் பதிவுகளாம் போட்டிருந்தாங்க. ஏன்ப்பா அதெல்லாம் உண்மையா, இலுமினாட்டிஸ்லாம் இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த கான்ஸ்பிரசிக்குள்ள நான் போக விரும்பல. ஆனால் அந்த இலுமினாட்டி சார்ந்து ஒரு மிகப்பெரிய ஆய்வு ஒன்று நடத்தப்பட்டிருந்துச்சு. அந்த ஆய்வு முடிவை உங்களுக்கு தொகுத்து வீடியோவாக வழங்கியிருக்கேன். நான் இலுமினாட்டிஸ் இருக்காங்க இல்லை அதை பற்றி பேசவே இல்லைங்க. அந்த ஆய்வு முடிவை மட்டும் நம்ம சேனலில் வீடியோவாக மேக் பண்ணியிருக்கேன். அதை டைம் இருந்தால் பாருங்கள். சில மாதங்களுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண வீடியோ, அந்த வீடியோ லிங்கை கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். ரைட்டு, இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து அந்த இலுமினாட்டி விஷயம் இருக்குல்ல, இது ஆக்சுவலாக சிம்பலிசம் ஒன்று இருக்கும், முக்கோணம் மாதிரி. அதே சிம்பலிசமை இந்த செகண்ட் பார்ட் இருக்கு பாருங்க, thani oruvan, இதோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் பார்க்க முடியுது. ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இந்த கேரக்டரோட ஸ்ட்ரக்சர் சார்ந்து நம்ம சந்தேகிச்சிருந்தோம். ஆனால் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் மோகன் ராஜாவுக்கு தெளிவாக காமிச்சிருக்காரு. இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போதுக்கு இப்போ அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, thani oruvan படம் இந்த மொதல் பாகம் இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இப்போ ஆகஸ்ட் இருபத்தி எட்டு கடந்துருச்சா? ஸோ கரெக்டாக அந்த நேரத்தில் தான் இவங்க இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவை விட்டுருக்காங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஜெயம் ரவி அவர்கள், மோகன் ராஜா அவர்கள் ரெண்டு பேருமே அந்த குறிப்பிட்ட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. மோகன் ராஜா அவர்கள் டைரக்டர் பற்றி தான் சொல்கிறேன், அவ்வளோ இருக்காரு. அந்த ஒரு குறிப்பிட்ட வீடியோவில் ரொம்ப சட்டிலாக பண்ணியிருப்பாருங்க. எனக்கு தெரிஞ்சு அவரே நடிக்கலாம் போல இருக்கு, பார்க்கறதுக்கு அப்படி இருக்காரு. இன்னொரு பக்கம் அவரோட தம்பி ரவி அவர்கள், அவரோட பர்ஃபார்மன்ஸ் சொல்லவே வேணாம். கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் நிமிஷம் வரைக்கும் அந்த ஒரு குறிப்பிட்ட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ஓடுது. ஆனால் சலிப்பே தட்டல, அவ்வளோ சூப்பராக மேக் பண்ணியிருக்காங்க. அப்புறம் என்னப்பா அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் பிஜிஎம்ல வேற லெவலில் இருந்திருக்குமே. ஏன்னா இப்போ வரைக்கும் தீமைதா வெல்லு அப்படின்ற சாங் இருக்குது, அதை தான் கேட்டு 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 நாங்கள் வைபத்திக்கிட்டு இருக்கோம். அதே போல ஒரு மேசிவான ஒரு விஷயத்தை நம்ம ஹிப்ஹாப் பாதியில் கொடுத்துருவாரான்னு கேட்டிங்கன்னா அங்கதான் ஒரு ட்விஸ்ட்டு என்னன்னா, இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு ஃபுல்லாக மியூசிக் பண்ணியிருக்கிறது சாம் சிஎஸ் அவர்கள். எனக்கு பர்சனல் ஃபேவரட் அவர் சொல்லலாங்க. ஏன்னா அவரோட பிஜிஎம் நின்று பேசும் சாம் சிஎஸ். அவர் தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோக்கு ஒர்க் பண்ணியிருக்காருன்ற விஷயம் வெளியே வந்ததுமே இந்த கமெண்ட் செக்ஷன் இருக்குல்ல, இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ சார்ந்த கமெண்ட் செக்ஷன், அதில் ஃபுல்லாக ஹிப்ஹாப் ஆதி அவர்களை போற்றி புகழ்ந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ், ஆயிரக்கணக்கில் ஃபுல்லாக லைக்ஸ் வேறு அந்த ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும். ஏன்னா தனி ஒருவன்ற படம் இதுக்கு இருக்க ஹைப்பை விட ஹிப்ஹாப் ஆதியோட மியூசிக் இதில் எப்படி இருக்க போகுது, இதுக்கான ஹைப்பு தான் எங்களுக்கு அதிகம். ஆனால் சாம் சிஎஸை கொண்டு வந்திருக்கீங்க, ஹிப்ஹாப் ஆதி என்னாச்சு, அவரை ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது இதுன்னு பல பேரை கமெண்ட்ஸ் இப்பயே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் க்ரூ விவரம் இனிமேல் தான் அறிவிக்கப்படும்னு அந்த குறிப்பிட்ட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோலேயே சொல்லியிருக்காங்க. காத்திருப்போம். ஆனால் இப்போ வெளியாக இருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா சாம் சிஎஸ் தான் முழுக்க அந்த ப்ராஜெக்ட்ல இருப்பாருன்ற மாதிரி பேசப்பட்டு இருக்கு. சரி ரைட்டு, இப்போ அந்த குறிப்பிட்ட வீடியோ இருக்குல்ல, அதை பற்றி பேசலாம். இந்த வீடியோ ஸ்டைலே பார்த்தீங்கன்னா திரைக்கதை எழுதுற மாதிரியே நம்ம மோகன் ராஜா அவர்கள் அமர்ந்திருப்பார். ஃபுல்லாக அந்த கதை எழுதுவாங்களே, இதை சிஸ்டம்ல எழுதுனா அப்படி இருக்கும், இப்படிதான் ஃபுல்லாக அந்த வீடியோல வந்திருப்பாரு. இன்னொரு பக்கம் நடிக்கிற மாதிரியே மித்ரன் கேரக்டர் வந்திருக்கும். thani oruvan படத்துல ஜெயம் ரவி கேரக்டர் நேம் மித்ரன், ஞாபகம் இருக்கும் நம்புறேன். ஸோ இது போலதாங்க இவர் எழுத எழுத அந்த எழுத்துக்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் நடிக்கிற மாதிரி தான் இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. இந்த படம் ப்ரீகோலா வருமா சீக்கோலா வருமானு ஒரு குழப்பம் இருந்துச்சு எல்லாருக்கும். அதாவது thani oruvan படத்துக்கு முன்னாடி நடக்கிற விஷயங்கள் கதைக்களமா அது கொண்டு இருக்கும் ப்ரீகோலா, அப்படி இல்லைன்னா தனி ஒருவனுக்கு பிறகு நடக்கிற விஷயங்கள் கதைக்களமா கொண்டு இருக்கும் சீக்கோலா அப்படின்ற குழப்பம் தான். ஆனால் அந்த குழப்பத்துக்கு இப்போ முற்றுப்புள்ளியை தெளிவாக வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த வீடியோல பார்த்தீங்கன்னா நம்ம சித்தார்த் அபிமன்யு அவரோட ஃபேஸோட ஒரு பகுதியை போட்டுட்டு Siddharth Abhimanyu can be replaced அப்படின்னு கேள்விக்குறியோடு முடிச்சிருப்பாங்க. அதாவது சித்தார்த் அபிமன்யு இருந்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல வேற ஒருத்தரை நம்மளால ரீப்ளேஸ் பண்ண முடியுமா? இதான் அர்த்தம். ஸோ thani oruvan படத்தில் இந்த கேரக்டரையே மிஞ்சுற மாதிரி ஒரு பெரிய வில்லனை கொண்டு வரா மாதிரி தான் இருக்குது. இதுக்கான ஹைப்பை கொடுக்குற மாதிரி தான் இது கொடுத்துருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக சீக்வல் தான்றது தெளிவாயிடுச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மித்ரனுக்கு அருகிலேயே சித்தார்த் அபிமன்யு கொல்லப்படுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அவரோட சாப்டர் முடிஞ்சிருச்சு. அடுத்த வில்லன் யாருன்னு தான் தெரியல. இல்லை முன்னாடி ஒரு விஷயம் சொன்ன பார்த்தீங்கன்னா இலுமினாட்டி சிம்பலிசம் இதோ இருக்கு பாருங்க, இந்த ட்ரையாங்கல். ஆக்சுவலாக இது உலக புகழ்பெற்ற ஒரு சிம்பலிசம். இலுமினாட்டி கான்ஸ்பிரசி தியரினாலே இதை வச்சு தான் எல்லாரும் மேற்கொள்ளிடுவாங்க. அப்பேற்பட்ட சிம்பலிசம் இந்த இடத்துல பிளேஸ் பண்ணியிருக்கார் மோகன் ராஜானா விஷயம் இல்லாமல் இல்லைங்க. இது சார்ந்த நிறைய இருக்கு, உள்ளுக்குள்ள பேசலாம். எந்த ஒரு பத்திரிகை செய்தியும் அந்த ஒரு குறிப்பிட்ட வீடியோவில் வரும். இதில் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ஜூம் பண்ணி பார்த்த வரைக்கும் இந்த அளவு தான் கிளியர் கட்டாக பிடிக்க முடிஞ்சுது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஏன்னா இதே வருஷம் தான் இந்த சித்தார்த் அபிமன்யு சுட்டுக் கொல்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த thani oruvan படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த டைம் சொல்கிறேன். காதலி சுட்டால் எதிரி மடியில் மரணம், இதான் தலைப்புச் செய்தியாக வந்திருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிற்பாடு இந்த சித்தார்த் அபிமன்யுவே தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய வில்லனையோ இல்லை வில்லன்ஸையோ இந்த thani oruvan டூல நாம் எதிர்பார்க்கலாம். இது ஆக்சுவலாக வேற லெவலுங்க. Versus a greater evil. இப்போ இருக்க தமிழ் சினிமாவில் ஈவில் கேரக்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்தார்த் அபிமன்யு தான் பல பேர் கை காட்டுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு இம்பாக்டை ஏற்படுத்திட்டு போயிருக்கு. அந்த ஒரு கேரக்டருக்கு சரியா பொருந்துற மாதிரி தான் மோகன்ராஜா அவர்கள் எந்த வேர்டிங்ஸை டைப் பண்ணுவாருங்க, த கிரேட்டர் ஈவில்னு சொல்லிட்டு. சித்தார்த் அபிமன்யுவை தன் முதல் எதிரியாய் தேர்ந்தெடுத்து மித்ரன் ஆரம்பித்த பயணம் மித்ரனை சித்தார்த் அபிமன்யு தன் முதலும் கடைசியுமான எதிரியாய் அங்கீகரித்ததோடு முதல் பாகம் முடிந்தது. இதுக்கப்புறம் ரெண்டாவது பாகம் ஆரம்பிக்குது. இது அல்டிமேட்டுக்கு இந்த ஃப்ரேமு ஆக்சுவலாக டீகோட் பண்றப்ப பல ஆங்கில யோசிக்க வேண்டியதாக இருந்துச்சு. இவ்வளோ காயின்ஸ் இங்கே இருக்குன்னா மோகன் ராஜா யோசிக்காமலாம் வச்சிருக்க மாட்டார், ஏதோ ஒரு விஷயம் உள்ள இருக்கும்னு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் டீகோட் பண்ணி அந்த தியரியை முன்வைக்கிறேன், சரியா வருதா இல்லையான்னு மக்கள் பாருங்க. ஓகே, இந்த செஸ் ஆட்டம் எல்லாருக்கும் ஆட தெரியும்னு நினைக்கிறேன். இதுல ஒயிட் இந்த பக்கம், பிளாக் காயின்ஸ்ல இந்த பக்கம். கிங் இருக்கார்ல இந்த வெள்ளப்படை, இதை வில்லனோட கேங் கூட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இந்த பிளாக் எல்லாமே ஹீரோவோட ப்ரொட்டகனிஸ்ட் கேங் இருக்குல்ல, அவங்களோட கம்பேர் பண்ணா இப்படி ரெண்டு தரப்பா பிரிச்சுக்கலாம். இந்த இடத்துல ராணி ராஜா வீழ்த்தப்படுறாரு. அதாவது காதலி சுட்டு தான் அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல சித்தார்த் அபிமன்யு சாவற மாதிரி காமிச்சிருப்பாங்க. எதிரியோட மடியில சாவாரு, ஆனா சுடப்படுறது காதலியோட கையால, துப்பாக்கிகளை சுட்டு சாவடிச்சிருப்பாங்க. இங்க அதே மாதிரி தான் ராஜான்ற அபிமன்யுவை ராணி கொன்னு இருக்க மாதிரி புரிஞ்சுக்கலாம். எந்த பக்கம் போனாலும் செக்மேட் தான் ராஜாக்கு, எங்கேயுமே திரும்ப முடியாத அளவுக்கு லாக் போடப்பட்டிருக்கு இந்த மேட்ச்ல. இதே தான் ஃபர்ஸ்ட் பார்ட் கிளைமேக்ஸ்ல பார்த்திருப்போம். சித்தார்த் அபிமன்யுவால எதுவுமே பண்ண முடியாது, ஃபுல்லாக ட்ராப் ஆயிருப்பாரு. இதுல முக்கியமான ஒரு விஷயம், இது ராஜாவுக்கான செக்மேட்டு. படத்தோட டைரக்டர் மோகன் ராஜா, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ இந்த செஸ்ஸோட முதற்கட்ட ஆட்டம் முடிஞ்சிருச்சு. அடுத்த கட்ட ஆட்டமாக தான் ராஜாவோட செக்மேட் ஆட்டமாக தான் நம்ம செகண்ட் பார்ட்டை பார்க்க போகிறோம். இதே ஃப்ரேமில் கொஞ்சம் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புக்கு இருக்குங்க. நம்ம மோகன் ராஜா அவர்கள் எந்த அளவுக்கு படிச்சுட்டே இருப்பாருன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். ஏன்னா thani oruvan மாதிரி ஒரு படம் இருக்கிறதா இருந்தால் சாதாரண விஷயம் இல்லைங்க. ரிசர்ச் ஒர்க் அப்படி இருக்கணும். ஆர்கனைஸ்டு கிரைம்ஸை பற்றியும் எமோஷனல் கிரைம்ஸை பற்றியும் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். புத்தக வாசிப்பால் மட்டும்தான் அதை சாத்தியப்படுத்த முடியும். ஏன்னா அந்த ரெண்டு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் thani oruvan படத்தில் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிருப்பாரு. இது இதெல்லாம் ஆர்கனைஸ்டு கிரைம்ஸு, இது இதெல்லாம் எமோஷனல் கிரைம்ஸ்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஸ்ட்ரக்சராக வச்சு தான் அந்த ஆளணுன்ற மனப்பான்மையில் அந்த சித்தார்த் கேரக்டரை உருவாக்கியிருப்பார் மோகன் ராஜா அவர்கள்.
இந்த புக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா த ஆனக்கி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த புக்கோட நேமு. இது எழுதினவர் யூகேவை சேர்ந்த வில்லியம் அவர்கள் தான். இந்த புக்கு ஆக்சுவலாக ஒரு நான் ஃபிக்ஷன் புக்குங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, இந்த கிழக்கிந்திய கம்பெனி இருக்குல்ல, இதோட எழுச்சியை பற்றி முழுக்க முழுக்க பேசுறது தான் இந்த புத்தகம். இந்த புத்தகம் சார்ந்த ஒரு ஷார்ட் உள்ள வருதுன்னா இதோட மறைமுக சாராம்சமா படத்துல கூட மேபி எதனா சீக்வன்ஸ் வடிவமைக்கப்படலாம். ஒரு புக்கு தான் காமிச்சாருன்னு நினைக்காதீங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோல இதோ ரேக்கு ஃபுல்லா புக்கையும் நம்மால் காமிச்சிருக்காப்புல. சரி, இந்த ஒவ்வொரு புக்கும் எதை எதை பற்றிலாம் விவரிக்குது அப்படின்னு ரிசர்ச் பண்ணி பார்த்தா நிறைய விஷயங்கள் வருதுங்க. இந்த thani oruvan ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்குல்ல, அதோடு சிமிலராக இருக்க மாதிரி தான் நிறைய புத்தகங்கள் இங்கே ஒத்து போகுது. இந்த எல்லா புத்தகங்களும் எதெல்லாம் விவரிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பொலிட்டிக்கல் டர்ட்டி ட்ரிக்ஸ்டர்ஸ், அதாவது அரசியல் ஆதாயத்துக்காக என்னென்ன சித்து விளையாட்டுலாம் விளையாடுவாங்களே, நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே பார்த்துருந்தோம் பாருங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு புக்கில் வருது. இன்னொரு புக்கில் பார்த்தீங்கன்னா மாஃபியா மெம்பர்ஸை பற்றி வருது. இந்த பெரிய பெரிய பிஸ்னஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கட்டி ஆள்ற பிஸ்னஸ் மேன்லாம் இருக்காங்களே அவங்கள பற்றி வருது. Government and enemies, psychological analysis of the neurosis and Indo Anglians community இருக்குல்ல, இது சார்ந்து வருதுங்க. இத்தனை புக்ஸ் இவ்வளோ விஷயங்களை பேசுது. இதெல்லாம் கடந்து இந்த ஆனக்கியை பற்றியும் சொல்லியிருந்தேன். இவ்வளோ புத்தகங்கள் உள்ள இன்புட்டாக அவர் காமிச்சிருக்காருன்னா இதுலேருந்து ரெஃபரன்ஸ் மேபி நிறைய எடுக்கப்பட்டிருக்கலாம். இந்த ஒரு ஃப்ரேம் சூப்பராக இருந்துச்சுங்க. நான் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் பார்த்து ரொம்ப இப்படி இருக்குமோன்னு சொல்லி யோசிச்ச ஒரு ஃப்ரேமாக இந்த ஃப்ரேம் சொல்லலாம். அதாவது ஒரு கண் சிம்பிள் இருக்கும். ஆக்சுவலாக இதுவும் அந்த ஒற்றை கண் சிம்பிளையும் எலுமினாட்டிஸ் கூட கம்பேர் பண்ணுவாங்க. ஓகேவா, அந்த ட்ரையாங்கிளாக இருக்கட்டும் ஒற்றை கண்ணாக இருக்கட்டும் இலுமினாட்டி கான்ஸ்பிரசி தியரி கீழே வந்துடும். அதுக்காக நான் அந்த தியரியை முழுமையாக நம்புறேன், நம்பி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஃப்ரேமில் இருக்கிற விஷயங்கள் டீகோட் பண்ணுறப்ப தெரிஞ்சது உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது பார்த்தீங்களா, இது நம்மளுக்கு மூன்று விஷயங்களை ஞாபகப்படுத்தும். ஒன்று ஐக்கிய நாடுகள் சபை, ரெண்டாவது நம்ம நாடாளுமன்றம், மூணாவது சட்டப்பேரவை. மேல இருந்து ஒரு கண்ணு பார்க்குது, கீழே ஆள்றவங்க இருக்காங்க அப்படின்னா இந்த ஆள்றவங்களுக்கே ஆர்டர் கொடுக்குறவரா மேலே ஒருத்தவங்க இருக்காங்கன்னு அர்த்தம். சொல்ல வருது புரியுதா? ஸோ ஐநா சபை, நாடாளுமன்றம், சட்டசபை, இந்த மூணு சார்ந்து, ஏன்னா அது மூணுமே அதிகார மையங்கள், இது மூணு சார்ந்து ஆளு மாசம் இருக்க ஒருத்தனோ ஒருத்தியோ இல்லை ஒரு கேங்கோ இந்த படத்துல thani oruvan டூல முக்கியமான வில்லன் கேரக்டர்ஸா இல்லைன்னா கேரக்டரா செதுக்கப்படலாம். thani oruvan ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஒரு கோட் ஒன்று வரும், உன்னோட எதிரி யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு நான் சொல்றேன் அப்படின்ற கோட் செம ஃபேமஸ். ஆனா இந்த thani oruvan டூவோட இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீ யார் என்று சொல், உன் எதிரி யார் என்று சொல்கிறேன் அப்படின்னு முடிஞ்சிருக்கும். உல்டாவா இருக்குல்ல. thani oruvan ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஹீரோ யாரு வில்லன் யாருன்னு நம்மளுக்கு தெளிவா தெரிஞ்சிடும். ஆனா செகண்ட் பார்ட்டுக்கான லீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோகன் ராஜா அவர்கள் நம்மளை குழப்பி விட்டுருக்கிறது, படத்துல ஹீரோ இவர் தான்ப்பா ஜெயம் ரவி, ஆனா வில்லன் யாருன்றது இப்போ வரைக்கும் முடிவாகலன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ சீக்வல் கதைக்களமான இந்த thani oruvan two இருக்குல்ல, இது உல்டாவா ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கம்பேர் பண்றப்ப உல்டாவா மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இதுவே ஒரு நல்ல ஹைப் ஏத்துற மாதிரி தாங்க இருக்கு. அடுத்தபடியா இந்த கதை எழுதுற அந்த படலம் இருக்குல்ல நம்ம மோகன் ராஜா அவர்கள் சார்ந்து, அப்புறம் என்ன எழுதிட்டு இருப்பாருன்னா, சித்தார்த் அளித்த பரிசை பிரம்மாஸ்திரமாகவே பார்த்தான் மித்ரன் அப்படின்னு டைப் பண்ணியிருப்பாருங்க. ஸோ இதை வச்சு நம்ம கனெக்ட் பண்ணா ஒருவேளை thani oruvan பார்ட் டூவோட கதைக்களம் இப்படி இருக்கலாமோன்னு தோணுது. இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்துருக்கீங்களா? சித்தார்த் அபிமன்யு உயிரை காப்பாற்றிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அந்த வாய்ப்பை அவரு நிராகரிச்சிருவாரு. இந்த புல்லட் ப்ரூஃப் வெஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஒரு மெமரி கார்டை வச்சுட்டு நான் நாட்டுக்காகலாம் பண்ணல, நீ கேட்ட நான் கொடுத்தேன் அப்படின்னு டயலாகை சொல்லிட்டு சாகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க சித்தார்த்தை. தேட்டரில் கிளாப்ஸுங்க, அதுக்கு ஒரு வில்லன் கேரக்டர் டயலாக் பேசுறது அவ்வளோ பெரிய கிளாப்ஸு. அந்த கேரக்டருக்கு மட்டும் தான் அதெல்லாம் கிடைக்கும். அவர் என்ன விஷயத்தை அங்கே வச்சிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, வெஸ்ட்டில் ஒரு மெமரி கார்டை வச்சுட்டு போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஏன்னா மித்ரன் கேரக்டர் முதல்ல கேட்கும், நான் உனக்கு ஃபேவர் பண்ண ரெடி தான், ஆனால் உனக்கு பின்னாடி பல பேர் இருக்காங்களா, ஒரு பெரிய நெட்ஒர்க்லாம் இருக்குல்ல, உன்னை விட மோசமானவன் எவ்வளோ பேர் இருக்காளோ அவன் எல்லாரையும் எனக்கு கை காட்டு, அவங்க சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எனக்கு கொடு, அது கொடுத்தா போதுன்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த டீட்டெயில்ஸை தான் அந்த மெமரி கார்டில் வச்சு சித்தார்த் கேரக்டர் அந்த வெஸ்ட்டில் போட்டிருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதே மெமரி கார்டு தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோல நம்மளால பார்க்க முடியுது. நீங்க என்ன இந்த வீடியோ போட்டு ஃப்ரீஸ் பண்ணி பாருங்க ஃப்ரேம்ஸை, உங்களுக்கே கண்ணில் தட்டுப்படும். ஸோ இங்க பிரம்மாஸ்திரம் அப்படின்னு நம்ம மோகன்ராஜ் அவர்கள் குறிப்பிட்டது அந்த மெமரி கார்டு தான். இதுக்கப்புறம் மோகன்ராஜ் அவர்கள் என்ன டைப் பண்ணுவார்னா, சின்ன தயக்கத்தோடு அந்த ஆயுதத்தை வைத்து பெரிய ஆயுதத்தை எடுத்தான் அப்படின்னு டைப் பண்ணுவாருங்க. கட் பண்ண அடுத்த ஃப்ரேமே பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி ஒரு சின்ன துப்பாக்கி எடுப்பாப்ல, அதை கீழே வச்சுட்டு பெருசா ஒரு துப்பாக்கி எடுப்பாரு. இந்த அளவு பில்டப்லாம் பார்த்தா நம்ம சித்தார்த் அபிமன்யு கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டரையே தூக்கி சாப்பிடுற மாதிரி இன்னொரு பெரிய வில்லன் கேரக்டரை நம்ம மோகன் ராஜா அவர்கள் பார்ட் டூக்காக செதுக்கிட்டு இருக்காரான்னு தெரியல. இந்த ட்விஸ்ட் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரியை பொறுத்து தான் மித்ரன் ஆயுதம் ஏந்துவான். அதான் இந்த எதிரிக்கு இப்பேற்பட்ட ஆயுதம், அந்த எதிரிக்கு ஆயுதமே வேண்டாம், நாம ஜஸ்ட் உட்காந்த இடத்துல திங்க் பண்ணி காலி பண்ணி விட்டுறலாம். இது போல எதிரிக்கு ஏற்ற மாதிரி தான் மித்ரனோட பிஹேவியர் இருக்கும். ஆனா எதிரி இன்னும் யாருன்னே தெரியாதப்ப மித்ரன் என்ன பண்ண போறான், அந்த க்ளூ எப்போ அவனுக்கு கிடைக்க போகுது, இந்த எக்ஸ்பெக்டேஷன்லயே அப்படியே அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ இருக்குல்ல முடிவு நோக்கி போய்கிட்டே இருக்கும். கரெக்டாக அந்த நேரத்தில் இந்த ஒரு ஃப்ரேம் நம்மளால பார்க்க முடியுங்க. ஆப்போசிட்ல ஒரு வில்லன்னு தெரியுது, பட் கொஸ்டின் மார்க் போட்டிருப்பாங்க ஃபேஸ் வர இடத்துல. இந்த மித்ரன் கேரக்டருக்கும் அந்த வில்லன் யாருன்னு தெரியாது. அப்போ மோகன்ராஜ் அவர்களோட டயலாக வர அந்த இடத்துல, அதாவது இந்த வாட்டி நீ வில்லனை தேடி போக வேண்டாம், வில்லன் உன்னை தேடி வருவான்னு சொல்லிட்டு அப்படி ஹீரோவை தேடி வில்லன் வரா அப்படின்னா எதுக்காக வரணும்? சித்தார்த் அபிமன்யுவே சாப்பிட்ற அளவுக்கு ஒரு வில்லன் இருக்கானா, பழி வாங்குறதுக்காக இவ்வளவு தூரம் வந்து அது செகண்ட் பார்ட்டா டிராவல் பண்ணி போகுமா என்ன, இந்த சந்தேகம் நமக்கு வருது. ஓகே ரைட்டு, இது ஆக்சுவலாக சரியான சிஜிங்க. இந்த கேம் நிறைய பேர் விளையாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சின்ன வயசுல. இந்த ரெண்டு டாட் இருக்குல்ல, ஒன்று ப்ரோட்டகானிஸ்ட், ஒன்று ஆன்டகானிஸ்ட். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேர்ல யார் தனி ஒருவன், டைட்டிலே அதுதான் ஓகேவா, தனி ஒருவன். இந்த கேரக்டர் நேம் யார் அப்படின்றதான் இப்போ குழப்பமே. ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்த்த பல பேருமே அரவிந்த் சாமி தான் அந்த தனி ஒருவன் சொன்னாங்க. ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருந்துச்சு, ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அப்படி ஒரு கிடைச்சிருச்சு அந்த படத்துல. செகண்ட் பார்ட்ல என்ன நடக்கும்போது பார்க்கலாம். இதில் இருக்க மாற்றம் அரவிந்த் சாமி அவர்கள் இருக்க வாய்ப்பு இல்லைன்னு இறந்த மாதிரி காமிச்சிட்டாங்க. மித்ரன் கேரக்டர் தான் ஃபுல்லாக ட்ராவல் பண்ண போகுது. ஸோ இந்த படத்தில் யார் தனி ஒருவனா ஸ்கோர் பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த கேம் இருக்குல்ல, இதே சாயலில் தான் படமும் இருக்கும். thani oruvan படமாக இருக்கட்டும், பெரும்பாலான ஹிட் படங்கள் எல்லாமே ஸ்லோவாக டேக் ஆஃப் ஆகும். அப்படியே அங்கங்கே அங்கங்கே போயிட்டு ஒரு ஒரு இடத்துல நின்று நின்று அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து கனெக்ட் ஆகிறப்ப கிளைமேக்ஸில் நமக்கு ஒரு வா மூமெண்ட் கிடைக்கும். thani oruvan ஃபர்ஸ்ட் பார்ட்டில் அந்த மூமெண்ட் கிடைச்சது நம்மளுக்கு. செகண்ட் பார்ட்லையும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருப்போம் இந்த ரெண்டு பேரில் தனி ஒருவன் ஹீரோவா வில்லனான்னு சொல்லிட்டு. ரைட்டு, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த thani oruvan பார்ட் டூ சார்ந்த ரசிகர்கள் எதிர்பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஷூட்டிங் ஆரம்பிச்சிருச்சுன்னு பல பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் இன்னும் ஆரம்பிக்கலையாங்க. அடுத்த வருஷம் தான் ஷூட்டிங்கே ஆரம்பிக்க போகிறாங்களாம். ஆனால் இந்த thani oruvan படம் ஃபர்ஸ்ட் பார்ட் ரிலீஸ் ஆகி எட்டு வருஷங்கள் ஆயிடுச்சுல. ஸோ இதனால தான் அந்த படக்குழு இவ்வளோ அர்ஜென்ட்டாக இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவே வெளியிட்டிருக்காங்க. ஸோ அடுத்த வருஷம் ஷூட்டிங் ஆரம்பிக்குது. ப்ராபப்ளி அடுத்த வருஷமே படம் ரிலீஸ் ஆகும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஷூட்டிங்காக அவங்க எடுத்துக்கிற காலம் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி அதை சொல்ல முடியும். ஆனால் அடுத்த வருஷம் படம் வந்துச்சுன்னா சரியான ஹைப் இருக்கும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் என்ன மக்களை நினைக்கிறீங்க? இந்த படத்தோட வில்லனா யார் இருக்கலாம்? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.